Film today நேயர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழிக்கு மிக பொருத்தமாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்றால் மக்கள் மனதில் வென்றெடுத்த மக்கள் கலைஞராக இருந்த புரட்சி கலைஞராக இருக்க திரு விஜயகாந்த் என்று சொல்லுகிறார் திரு கேப்டன் அவர்கள் தான். ஏன் அப்படி சொல்ல விரும்புகிறேன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய இருக்கும் பொழுதே அவருக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை தன் பின்னால் வைத்திருந்தார். பத்து ச பத்து சதவீத ஓட்டை வைத்திருந்தார். அவர் இறந்த பிறகு ஒரே நாளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அவருடைய இறப்புக்கு வந்திருந்தாங்கன்றது இன்றைக்கி வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு பதிவாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மெரினாவில் இருக்கக்கூடிய திரு எம்ஜிஆர், ஜெயலலிதா, திரு கருணாநிதி, அண்ணா சமாதிகளுக்கு வர கூட்டத்தை விட சாதாரண ஒருக்குப்புறத்தில் சின்னதாக ஒரு நினைவிடம் கூட ஒன்றும் கட்டாமல் சாதாரணமாக புதைக்கப்பட்ட விஜயகாந்தனுடைய நினைவிடத்துக்கு வருகிற கூட்டம் மிகப்பெரிய லெவலாக இருக்குது. சாறை சாறையாக மக்கள் வந்து அவருடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறத பார்க்க முடியுது. ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் எல்லாமே பார்க்குறாங்க. சரி, விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்தவுடன் விஜயகாந்த் கட்சின்ற ஒரு கட்சி கண்டிப்பாக இருக்காது, அது ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிற வேலையில் இன்றைக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே விஜயகாந்தனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களோடது பொதுச் செயலராக அன்றைக்கே தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவங்க தான் இன்றைக்கி தேமுதிமுகவுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கிறாங்க. அவங்களுடைய தலைமையில் இன்றைக்கு கூட்டணி பற்றிய ஒரு பேச்சுவார்த்தை நேற்று வந்து அவங்க தேமுதிமுக அலுவலகத்தில் நடந்திருக்கிறது. அதில் கூட அரசல் புரசலாக சில விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து பதினாலு எம்பி தொகுதியை கேட்போம், ஒரு ராஜ்யசபா எம்பிலாம் கேட்போம்னு. அது எந்தளவு உண்மை பொய் அது உள்ள நம்ம போக விரும்பலை, அரசியலுக்குள்ளேயே நம்ம போக விரும்பலை. நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த்ன்ற ஒரு மனிதன் இல்லைன்னா அரசியலே இல்லை அப்படின்ற மாதிரி தேமுதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்க வேலையில் விஜயகாந்த் இருந்தாலும் இறந்தாலும் கிட்டத்தட்ட வந்து எங்களுடைய அரசியல் பயணம் தொடரும் அப்படின்றது தான் அதில் வரக்கூடிய ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தினுடைய மகனாக இருக்கக்கூடிய விஜய் பிரபாகரன், சண்முக பாண்டியன் ரெண்டு பேர் இருக்காங்க. சண்முக பாண்டியன் படங்கள் நடித்து கொண்டிருக்கிறார். இப்போ ராகவா லாரன்ஸ் கூட அவர் வந்து என்னுடைய படத்தில் ரெண்டு ஹீரோ ஒருவர் நடிக்க வைக்க போகிறேன், நான் அவர் தூக்கி விட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம பொது வழியில் எவ்வளோ பேசினாலும் விஜய், அஜித்தும், சூர்யா, கார்த்திக் போன்ற யாருமே இனி வரைக்கும் வாயை திறக்கல. ராகவா லாரன்ஸ் மட்டும் தான் வாயை திறந்தார். திரு ரஜினி அவர்களோ கமல் அவர்களோ அதை பற்றி இன்றைக்கும் எது வரையும் பேசலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னொரு மகனாக இருக்கக்கூடிய விஜய் பிரபாகரன் அரசியல் ஆர்வம் இருக்கிறதுனால வருகிற நாடாளுமன்றத்தில் ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட வைக்கலன்றதுக்கான பேச்சுகளும் போயிட்டுருக்கு. விஜயகாந்தினுடைய மகனாக இருக்கக்கூடிய விஜய் பிரபாகரன், சண்முகப்பாண்டியன் இரண்டு பேருமே அச்சா அரசில் அப்படியே விஜயகாந்த் மாதிரியே இருப்பாங்க. திரு விஜயகாந்த் அவர்களே திரும்ப வந்து சின்ன வயசில் பார்த்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். இப்போ எதுக்கு இந்த பதிவெல்லாம் செய்ய விரும்புகிறேன்னா, ஒருத்தர் இறந்தவுடன் அவர் கட்சி உயிர்ப்பிக்கா இருக்கிறது, ஒருத்தர் இறந்தவுடன் அவர் கட்சி வந்து தேர்தலில் போட்டியிட தயாராக இருக்கிறது, ஒரு ஒருத்தர் இறந்த உடனுடன் கூட அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவருக்காக அணிவகுத்து இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ திரு விஜயகாந்த் வந்து சின்ன எம்ஜிஆர் அப்படின்னு சொல்வதில் எந்த ஒரு மாற்று இல்லை. அது வந்து அவருக்கு மிகச்சரியாக பொருந்தும் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, திரு எம் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கிறார், எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடிக்கிறாரு, எண்பத்தி ஏழில் அவர் ஆட்சியில் இருக்கும்போதே இறக்குறார். அவர் இறந்த பிறகு கட்சி வந்து இல்லை, டிஎம்கே வந்துருச்சு. அந்த டைமில் டிஎம்கே வந்து ஜெயிச்சு வந்தோன்னா ஒட்டுமொத்தமாக கட்சியே கிடையாது, ஆதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆருடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஜானகி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக்காங்க. பதினாலு நாள் அந்த ஆட்சியும் கவருது. அதுக்கப்புறம் ரெட்டை புறாவில் வந்து திரு ஜெயலலிதா அம்மா நிற்கிறாங்க, ரெட்டை புறாவில் வந்து திரு ஜானகி அம்மா நிற்கிறாங்க, சேவல் சின்னத்தில் வந்து ஜெயலலிதா அம்மா நிற்கிறாங்க. இப்படி வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று ஒரு கட்டத்து மேலே இருபத்தி ஏழு எம்எல்ஏ வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னா ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. ஜானகி அம்மா ஒன்லி ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிக்கிறாங்க, பிஹெச் பாண்டியன். அப்போ ஜானகி அம்மாவுடன் கூட்டு சேர்ந்து தமிழக முன்னேற்ற முன்னணி சொல்லி சிவாஜி கணேசன் நின்னார். சிவாஜி கணேசன்லாம் தோத்தே போயிட்டார். அதோட அரசியலே வேணான்னு அப்புறம் ஜனதா தளத்தில் சேர்த்துட்டு அரசியலே வேணான்னு ஒதுக்கிட்டார். அப்போ ஜானகி அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆளுமையாக ஜெயலலிதா இருக்கிறாங்க, இனிமேல் வந்து நான் அரசியல் ஈடுபட மாட்டேன், நான் பாட்டு என் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஜெயலலிதாவில் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஜெயலலிதா அவர் முன்னெடுத்து அவங்க வளர்க்குறாங்க. அவங்க இறந்தவொடனே எடப்பாடி, இப்படி வருது ப்ராசஸ். இது எதுக்கு இந்த இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, ஒரு ஒற்றை மனிதன் எம்ஜிஆர் அவருடைய போட்டை விதைய பழமாக இன்றைக்கக்கூடிய ஏடிஎம்கே கொடுக்கக்கூடிய நிர்வாகிகள் பறித்து தின்னு கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு எம்ஜிஆர் வந்து வெயிலில் கஷ்டப்பட்டு மழையில் மழையில் நனைஞ்சி குதிரையில் ஏறி யானையோட சண்டை போட்டு காட்டில் அரிஞ்ச மாதிரி படங்கள்லாம் நடித்து சிறுக சிறுக சேமித்து வைத்த காசில் வாங்கியதுதான் நம்ம ஏமமலை கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிடம் இருக்கிற எந்த இடம் அந்த இடம் வந்து ஜானகி அம்மாளும் எம்ஜிஆர் அவர்களும் கஷ்டப்பட்டு சினிமாவில் சம் சம்பாதிச்சு வாங்கின சொத்து தான் அந்த சொத்து. அது எம்ஜிஆர் அது கட்சிக்காகவே கொடுத்துட்டார். இது ஒரு பக்கம். அப்போ எம்ஜிஆர் அன்னைக்கு என்ன பேஸை உருவாக்கி வச்சுட்டு போனாரோ அந்த ரெட்டலைக்குன்ற ஓட் பேங்க் எப்படி இருக்கிறதோ அதே பேஸை தேமுதிமுகவினுடைய தலை தேமுதிமுகவினுடைய முன்னாள் தலைவர் நிறுவனர் இருக்கக்கூடிய விஜயகாந்த் என்கிற கேப்டன் உருவாக்கி வைத்திருக்கிறார்ன்றதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன நினச்சோன்னா, இப்போ விஜயகாந்த் இருந்தார், விஜயகாந்த் இருக்கிறப்பே அவர் மன உளைச்சலுக்கு ஆனதுக்கு மிகப்பெரிய காரணமே அவருடைய கட்சியிலேருந்து பல பேர் வந்து பல கட்சிகள் போனாங்க. சந்திரகுமார் முதற்கொண்டு விஜயகாந்துக்கு வந்து பொருளாதார ரீதியாக உதவி செஞ்சு ஒரு எம்எல்ஏவை பேராவூரில் நிற்க வைத்து அழகு பார்த்து அவர் ஜெயிக்க வச்சு அருண் பாண்டியன் முதற்கொண்டு மாஃபா பாண்டியன் முதற்கொண்டு இன்றைக்கு சேலத்தினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய பார்த்திபன் கொண்டு இப்படி பட்டியலிட்டே சொல்ல போகலாம். பல பேர் அவரை வந்து விட்டு அவர் இருக்கிறப்பே போகிறப்ப நம்ம ரசிகர்களாக நம்ம கொண்டாடியார் ஒருத்தர் அரசியலுக்கு வந்து இப்படி மாறுறாங்களே, நம்ம ரசிகர்களாக சாதாரணமாக இருந்தவனை பஞ்சர் ஓட்டிகிட்டு இருந்தால் வெள்ளம் வித்துனவங்களாம் தூக்கின்னு போய் எம்எல்ஏ உட்கார வச்சு அழகு பார்த்துனேன், இன்றைக்கு அதிகாரம் வருகிறது பணம் வருதுன்றப்ப நம்மளை விட்டு விலகிறான்னு சொல்லி மன உளைச்சலுக்கு மிகப்பெரிய ஆளானார் விஜயகாந்த். இப்படி ஆனதுக்கு காரணமே அவர் கூட இருந்து முதுகில் குத்திட்டு போனால் அவர் நிர்வாகிகள் தான்.
அப்படி விஜயகாந்த் இருக்கிறப்பே கூட ஒல்லா ஓடி போன நிர்வாகிகள் இப்போ விஜயகாந்த் இறந்த பிறகு இப்பொழுதும் இருப்பார்களா, அவர்கள் கட்சி தொடர்ந்து இருக்குமா, அந்த கட்சி நடைபெறுமா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்க வேலையில் அவர் இறந்தாலும் நாங்கள் அவருடன் தான் இருப்போம், அவருக்கு கேப்டனுக்காக என் உயிரையே கொடுப்போம்னு சொல்லி அவருடைய கட்சி தொண்டர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். அவங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க. அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க நம்ம சொல்ல வரல. நம்ம சொல்ல வர கருத்து ஒரே ஒரு கருத்து தான். எப்படி எம்ஜிஆர் இறந்த பின்னும் அவர் இரட்டை இலை மூலம் இன்றைக்கு பல உயிர் பல அரசியல்வாதிக்கு வாழ்வளித்து கொண்டிருக்கிறாரோ, அதே மாதிரி தேமுதிமுகவினுடைய கட்சியின் நிறுவனர் தலைவராக இருந்தக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் இறந்த பிறகும் முரசு கட்சி முரசு சின்னத்தின் மூலமும் மக்கள் மனதிலும் இன்றும் அவர் இருப்பதனால்தான் அவருடைய கட்சி இன்றைக்கு வரையும் உயிரோடு இருந்து கொண்டு எந்த நிர்வாகியும் வெளியே போகாமல் வருட நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணி பற்றி பேசுகிற அளவு உயர்ந்துள்ளது. இதுக்கு வந்து எதுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, விஜயகாந்த் அவர்களை சின்ன எம்ஜிஆர் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர் சொல்வதில் எந்த ஒரு தவறு இல்லைன்றதை பொது வழியில் மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.